Good evening teachers. Teachers, உங்களுக்கு டிஆர்பி தேர்வுகள் தொடர்பாக அரசாணை தொடர்பான சந்தேகங்கள், முக்கியமாக அரசாணைகள் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஈக்குவலன்ட் ஜிஓஸ். நம்மளுடைய டிஆர்பி தேர்வு எழுதும்போது சில பாடங்களுக்கு இணைத்தன்மை சான்றிதழ் தேவை, ஈக்குவலன்ட் ஜிஓ தேவை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஹையர் எஜுகேஷன் வெப்சைட்டில் போய் பார்க்கணும். ஹையர் எஜுகேஷன் வெப்சைட்டில் போய்ட்டு நம்மளோட டிகிரி நேம் போடணும். அதன் பிறகு அந்த டிகிரியோட சப்ஜெக்ட் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் தகவலை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் Aayesha Academy சார்பாக இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா, சில நேரங்களில் அதிகப்படியான தேடல், இதை தேடி எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் நேர இழப்புகள் ஏற்படும். நிறைய டேட்டா பேக்கை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலருக்கு ஈக்குவலன்ட் ஜிஓ கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காம போகும். இதனால் Aayesha Academy சார்பாக என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, கடந்த 3 மாத காலமாக ஈக்குவலன்ட் ஜிஓ இல்லாதவர்களுக்கு இல்லை ஈக்குவலன்ட் ஜிஓ தேவைப்படுபவர்களுக்கு கட்டண சேவைகளாக Aayesha அகாடமியில் நான் பண்ணிகிட்ருக்கேன். கட்டண சேவைனா என்ன? ஒரு இ சேவை மையம் போல தான். உங்களுக்கு ஈக்குவலன்ட் ஜிஓ வேணும் அப்படின்னா அது என்ன சப்ஜெக்ட்டுக்கு ஈக்குவலன்ட் ஜிஓ வேணும், என்ன யூனிவர்சிட்டிக்கு என்ன சப்ஜெக்டில் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க, அது எந்த பாடத்திற்கு தேவை, உங்களுடைய பாடம், நீங்கள் படித்த பாடம், நீங்கள் படித்த டிகிரி எந்த யூனிவர்சிட்டியில் எந்த பாடம் தேர்வு எழுதுவதற்கான ஈக்குவலன்ட் ஜிஓ வேணும், இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா Aayesha Academy இந்த டீச்சர்ஸ் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் இந்த பதிவுகளும் தொடர்ச்சியாக வரும். கட்டண சேவைகள்ன்றது அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். 108 ரூபாய் அப்படின்ற ஒரு கட்டண சேவை. நீங்கள் ஒரு 108 ரூபாய் Aayesha அகாடமியோட அஃபிஷியல் GPay நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற அரசாணை கிடைச்சதுன்னா உங்களுக்கு உடனே PDF அனுப்புகிறேன். இல்லை அந்த அரசாணை எண் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இது தமிழக அளவில் தேவையான ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் அதை அப்படியே விட்டுடுறீங்க. ஆனால் தேர்வு நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது பெரிய பிரச்சனை சந்திக்கிறீங்க. தேர்வு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி உங்களோட ஈக்குவலன்ட் ஜிஓ நம்பர் தெரிஞ்சுக்கோங்க. Equivalent GO PDF print out பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஹையர் எஜுகேஷனை அப்ரோச் பண்ணி மனு கொடுத்து பெட்டிஷன் போட்டு கோரிக்கை வச்சு வாங்கணும். அப்படியும் இல்லாத பட்சத்தில் நம்ம நீதிமன்றத்தை தான் நாடணும். மொத்தமாகவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழி இல்லை, வேறு ஏதாவது மாற்று டிகிரி பண்ணி தான் அரசு பணிக்கு போகணும். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா இந்த வீடியோக்களே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஸ்ட்ரீமிங்கில் உங்களை சந்திக்கிறேன்.